பிரபல நடிகருமான காமெடி நடிகருமான ரோபோ சங்கர் அவர்களின் மரணம் தமிழக மக்கள் நிறைய பேரை அதிர வைத்துள்ளது. ரோபோ சங்கர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை இவர் மதுவுக்கு அடிமையாகியிருந்தார். குறிப்பாக மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கு முன்னர் வரை அளவுக்கு அதிகமான மது பழக்கத்தின் காரணமாக இவருக்கு ஏற்பட்ட மஞ்சள் காமாலையால் பாதிப்புக்கு உள்ளானார். இப்படி இருக்கையில் இவருக்கு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலின் அறிவுரையின்படி இவர் எடுத்துக்கொண்ட மருத்துவத்தால் மீண்டு வந்தார். அதனால் இவர் சில ஆண்டுகள் படங்களில் நடிக்காமல் இவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். ஒரு வீடியோவில் கூட யாரும் மது அருந்தாதீர்கள் என்றும் அதனால்தான் மிகவும் அவதிப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் தனது மகள் இந்திரஜாவுக்காக இவர் வாழ முடிவெடுத்தது போல மகளுக்கு திருமணம், மகளின் மகனோடு கொண்டாட்டங்கள் என பேரனையும் பார்த்துவிட்டார் இவர். மனைவிதான் இவருக்கு உலகம், மகள்தான் தெய்வம் என வாழ்ந்தவர்தான் ரோபோ சங்கர். இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்ததற்கு பிறகு இவரது மரணம் இவரை நெருங்கிவிட்டதாக இவர் உணர்ந்ததாகவும் இவரது நெருங்கிய வட்டாரங்களில் இவர் கூறியிருக்கிறார். இதிலிருந்து என்னதான் தற்போது மீண்டு வந்தாலும் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் நம்முடைய உயிர் பிரியலாம் என்றும் அதனாலேயே இவரது மகளுக்கு அவசர அவசரமாக திருமண ஏற்பாடு செய்ததாகவும் கூட தகவல்கள் வெளியானது. இவரது உடல்நிலை பற்றி மருத்துவர்கள் ஏற்கனவே இவருக்கு நிறைய அறிவுரைகளை கூறியிருக்கின்றனர். அதை வைத்து ரோபோ சங்கருக்கு ஏற்கனவே தெரிந்துவிட்டது இவரின் மரணம் என்பது வெகு தொலைவில் இல்லை என்று. அதனாலேயே தனது மகளுக்கு உடனடியாக திருமணம் செய்து தன்னுடைய அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றி கொண்டார் என்றும் தெரிகிறது. மேலும் இவரது மகளுக்கு இன்னும் கூடுதலாக சில வருடங்கள் சினிமாவில் நடிப்பதற்கும் ஆசை இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் தந்தைக்காக திருமணத்தை உடனடியாக இவரது மகள் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டதற்கு பிறகு தன்னால் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியாது என்பதை ரோபோ சங்கர் ஏற்கனவே உணர்ந்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கமாக மஞ்சள் காமாலை நோய் என்றாலே மிகப்பெரிய பிரச்சனை உள்ள நோய் என்ற அர்த்தம் கிடையாது. சரியான நேரத்தில் சிகிச்சை எடுத்தால் சரி செய்துவிடலாம். ஆனால் சிகிச்சைக்கு பிறகு சரியான வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக மது போன்ற பழக்கங்களை துளி கூட நினைத்து பார்க்கக்கூடாது. அந்த விஷயத்தில்தான் ரோபோ சங்கர் மீண்டும் தவறு செய்திருக்கலாம் என்ற சந்தேகங்களும் இருக்கிறது. அதாவது மஞ்சள் காமாலை நோய்க்கு பிறகு நன்றாக இருந்து வந்த மனிதன் மெலிந்த உடல்நிலையில் இருந்து மீண்டும் நார்மலான உடல்நிலைக்கு திரும்பிய இவர் திடீரென இப்படி மரணமடைந்திருப்பது இவர் மீண்டும் மது அருந்தியிருப்பாரா என்ற சந்தேகத்தையும் கிளப்புகிறது. அதுவும் மஞ்சள் காமாலை நோயிலிருந்து மீண்டு வந்ததற்கு பிறகு வீடியோ ஒன்றை வெளியிட்டு மது பற்றிய விழிப்புணர்வு தகவல் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் யாரும் மது குடிக்காதீர்கள், அதிகமாக குடிக்காதீர்கள், குடிக்கி அடிமையாகாதீர்கள், அப்படி அடிமையானால் என்னுடைய நிலைமைதான் உங்களுக்கும் என்று ஏற்கனவே இவர் கூறியிருந்தார். அப்படி இருந்த இவர் மீண்டும் மதுவை தொட்டிருக்க வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகிறது.
ஆனாலும் இவரது மரணம் ஏன் திடீரென இப்படி நடந்தது என்ற கேள்விகள்தான் ரசிகர்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் என்னதான் இவர் இறப்பு என்பது பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் இவரை பற்றிய சுவாரஸ்யமான செய்தி ஒன்றும் சமூக வலைதளங்களில் தற்போது பரவி வருகிறது. அப்படியாக பரவி வரும் தகவலின்படி இவருடைய சொத்து மதிப்பு என்பது 5 முதல் 6 கோடி வரையிலான சொத்து மதிப்பை இவர் வைத்திருந்தார் என்றும், வீடு, கார், பைக் என்று இவர் ராஜபோகமாக வாழ்ந்து வந்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவருக்கு மஞ்சள் காமாலை வந்ததற்கு பிறகு அந்த நோய்க்காக செலவழித்ததே மிக மிக அதிக பணம் என்றும் சிலர் கூறுகின்றனர். அதுவும் 5 முதல் 6 கோடி சொத்து மதிப்பை ஒருவர் வைத்திருக்கிறார் என்றாலே அது மிக மிக தாராளமான சொத்துக்கள்தான். ஆக ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் இவர் இருந்த வரையிலும் நன்றாகவே வாழ்ந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இதையும் தாண்டி இவருக்கு ஒரு சில வெளிநாடுகளில் சில சொத்துக்கள் இருப்பதாகவும், தமிழ்நாட்டிலேயே நிறைய இடங்களில் நிறைய ஊர்களில் இவருக்கு இடங்கள், நிலங்கள் போன்ற சொத்துக்கள் இருப்பதாகவும் கூட தகவல்கள் இருக்கிறது. ஆனால் அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ரோபோ சங்கருக்கு நிறைவேறாத ஆசை என்று சில ஆசைகள் இருந்துள்ளதாகவும், அதிலும் குறிப்பிட்டு ஒரு ஆசை என்னவென்றால் தீவிர ரசிகராகவும் ஒரு பக்தனாகவும் உலகநாயகன் கமலஹாசனுடன் ஒரு படத்திலாவது நடித்துவிட வேண்டும் என்பதே இவரது நீண்ட நாள் கனவாக இருந்தது. ஆனாலும் கூட கமலஹாசனுடன் சேர்ந்து ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் ரோபோ சங்கருக்கு கடைசி வரை நிறைவேறாமல் போய்விட்டது என்பதுதான் மிகப்பெரிய வேதனையே. மேலும் இது போன்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.